தமிழகத்தின் தீமைகள் விலகட்டும், சமூக நீதியும் நன்மைகளும் நிறையட்டும் என மருத்துவர் ராமதாஸ் பொங்கல் திருநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் அமைய தை திருநாள் வழிகாட்டட்டும் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், உலகெங்கும் வாழும் தமிழர்களின் அறுவடை திருநாளான தைப்பொங்கல் விழாவையும் தமிழ் புத்தாண்டையும் கொண்டாடும் தமிழ்ச் சொந்தங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இயற்கைக்கும் சூரியனுக்கும் நன்றி செலுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட தைத்திங்கள் திருநாளாம் பொங்கல் திருநாளில் தமிழர்கள் வீடுகளில் தோரணம் கட்டி புத்தாடை அணிந்து புதுநெல் குத்தி புதுப்பானையில் பொங்கலிட்டு மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்வார்கள். உலகில் இயற்கையை கொண்டாடும் ஒரே இனம் தமிழ் இனம்தான். வாழ்க்கைக்கும் முன்னேற்றத்திற்கும் உதவிய அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் இனமும் தமிழ் இனம்தான். குறிப்பாக உழவுக்கு துணை நிற்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் பெரும் பொங்கல் நாளுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் என்ற விழாவை நடத்தி அதில் மாடுகளை அலங்கரித்து விருந்து படைப்பது வழக்கம். இந்த உன்னத செயல்களுக்கும் தமிழர்கள் பயன்படுத்திய கருவிதான் பொங்கலாகும். உழைப்பாளிகளுக்கும் கொண்டாட்டங்கள் தேவை என்பதை உலகிற்கு உணர்த்தும் திருநாள் தைப்பொங்கலாகும். அந்த வகையில் அது சிறப்பானது. தமிழ்நாட்டை பீடித்திருக்கும் அனைத்து தீமைகளும் விலக வேண்டும். அனைவரின் துயரங்களும் தீர வேண்டும். நாட்டில் நலம், வளம், நன்மை, அமைதி, மகிழ்ச்சி, சகோதரத்துவம், சமூக நீதி ஆகியவை செழிக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக தமிழர்களின் வாழ்க்கையில் தை திருநாளும் தமிழ் புத்தாண்டும் எல்லா நன்மைகளையும் வழங்கட்டும் என்று வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், தமிழர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் அமைய தை திருநாள் வழிகாட்டட்டும் என தெரிவித்துள்ளார். திருவிழாக்களின் திருவிழா என்பது பொங்கல் திருவிழாதான். தமிழர்களின் வாழ்வு, வாழ்வாதாரம், கலாச்சாரம், இயற்கை வழிபாடு, உழவுத் தொழிலுக்கு உதவிய இயற்கை தொடங்கி கால்நடைகள் வரை அனைத்துக்கும் நன்றி தெரிவிக்கும் பண்பாடு, வீரத்தை வெளிப்படுத்தும் ஜல்லிக்கட்டு, நண்பர்கள் முதல் உறவுகள் வரை அனைவரும் ஒன்று கூடல் உள்ளிட்ட அத்தனை அம்சங்களையும் கொண்டிருப்பதுதான் தமிழர் திருநாளின் சிறப்பாகும். பொதுவாகவே திருவிழாக்கள் கடந்த கால நிகழ்வுகளையும் வெற்றிகளையும் நினைவு கூறவும் தெய்வங்களை வணங்கவும் கொண்டாடப்படுபவையாகும். ஆனால் பொங்கல் திருநாள் மட்டும் இயற்கையை வணங்கவும் நன்றி தெரிவிக்கவும் கொண்டாடப்படுகிறது. உலகில் இயற்கையை கொண்டாடும் ஒரே இனம் தமிழினம்தான். பொங்கல் திருநாளில் இயற்கையை வணங்கும் நாம் அதை போற்றவும் காக்கவும் வேண்டும். பொங்கல் திருநாள் உருவாக்கப்பட்டதன் நோக்கங்களில் இயற்கையை காக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதும் ஒன்றாக இருக்க வேண்டும்.
இயற்கையை வணங்கும் தமிழர்களுக்கு அண்மை காலமாக இயற்கையால் தான் தீமைகள் ஏற்படுகின்றன. அந்த அளவுக்கு இயற்கையை மனிதகுலம் சிதைத்து வைத்திருப்பதுதான் அனைத்துக்கும் காரணமாகும். தமிழகம் பல வகைகளிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை இருள் சூழ்ந்திருக்கிறது. அந்த இருள் அகற்றப்பட வேண்டும். தமிழக மக்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் அமைய வேண்டும். அத்துடன் அன்பு, அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, நல்லிணக்கம், ஒற்றுமை, வளர்ச்சி உள்ளிட்ட அனைத்து நலன்களையும் வளங்களையும் தை திங்களும் தமிழ் புத்தாண்டும் வழங்க வேண்டும். தை கொடுக்காததை தரணி கொடுக்காது என்பதே உண்மை. அதற்காக உழைக்க இந்த தை திருநாள் மற்றும் தமிழ் புத்தாண்டில் தமிழர்களாகிய நாம் இயற்கையின் முன் உறுதியேற்றுக் கொள்வோம் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.